கமிட்டி மெம்பரா இருக்கிற தம்பியை வேன்ல ஏறி போய் பாருங்க. தயவு செஞ்சு டூ வீலர்ல போகாதீங்க. பாகனேரி பந்தயம் கட்டுக்கோப்பா நடக்கிற பந்தயம். பேச்ச குத்திக்கிட்டு பின்னால போக வேணாம். வெள்ளக்கோடி வண்டியை தவிர யாரும் போக வேணாம். ஏ வாங்க டிரைவர் நாகராசு, வாங்க நாகராசு. ஐயா பேச்சு குத்துனால வேற உங்க பேச்சு குத்தால இறக்கி விடுங்கயா. இறக்கி விடியா, யாரா இருக்கட்டுமியா, இறக்கி விடு. ஆ அப்ப பந்தயத்தை ஐயா என்ன என்ன டிரைவர் நாகராசு. அந்த பைக்கை இருங்கப்பா. என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கியா? ரெண்டு செட்டு.
யாரும் ஓடாத, யாரும் ஓடாத. சரியா? அண்ணே அண்ணே, அது தார்க்கம் பண்ணு, அது தார்க்கம் பண்ணு. உடனே இன்னொரு வண்டியில ஏற்றி விட்றேன், சரியா?
சரி
சரிங்களா? போயிரு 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 போயிரு. பாரு, ஒரு விட்டுட்டு அதுக்கப்புறம் இது பின்னாடி வேலை ஒரு வேலை விட மாட்டேன் நான்.
அதுதான் உன்னை கூப்பிடுறேன் நான்.
ஏய் ஏய் ஏய், இப்போ இப்போ போ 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 மெதுவா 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 மெதுவா
அண்ணே ட்ரிபிள்ஸ் போகிறோம்.
மெதுவா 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 போ. போயிரு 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 போயிரு. மெதுவா மெதுவா, அப்படியே மெதுவா போயிட்டு மெதுவா மெதுவா வீடியோ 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 மெதுவா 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 மெதுவா. நீ சொன்னாரையா போவாங்க?
ஆ போட்டேன்.
போதுமா? போ போ.
நான் கரெக்டாக சொன்னேன் தெய்வமா.
ஏய், பின்னாடி யாரையும் விடாத.
முதலாவதாக தேனி மாவட்டம்
போ போ போ.
போ போ போ. பாம்பு இருக்க, பாம்பு போ போ.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டு கண்டி பந்து நான்கு கண்டி
அண்ணே வேகத்தல்ல மட்டும் விட்டுறாதியா.
மெதுவா மெதுவா. இல்லை, அந்த அவனை கூட விட்டுருவான்.
பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சி சிங்கராஜ், புதுப்பட்டி மருது சாய் பிரகாஷ். இரண்டாவது பிடிப்பதற்கு சிவாவா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பாகனேரி பாகனேரி திருவாரூரா பாகனேரியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள் ரெண்டு சுற்று பிரிச்சிருக்கு.
மெதுவா தம்பி உனக்கு
ஓகே ஓகேண்ணே.
முதல் சுற்று பந்தயம்.
கிளம்ப மாட்டிக்கலாமா?
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி
ஆள் இருந்தால் கூட மாறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போ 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 போ.
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தீரா சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ் சம புதுப்பட்டியை சேர்ந்த மரு சாய் பிரகாஷ்.
அது போயிட்டு அவனை அவனை
முதல் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ் புதுப்பட்டி மருது சாய் பிரகாஷ். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. சிவா அஞ்சாம் நம்பர் சிட்டா. இரண்டாவதாக பாகனேரி கோசம்பரம் நினைவாக பிரபு.
ஐயா அதில் இருக்கு ஐயா.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பாகனேரி மூன்றாவதாக, நான்காவதாக மருத்துவப்பட்டி, ஐந்தாவதாக சமயபுரம், ஆறாவதாக திருவாரூரா கள்ளத்தூரா.
ஆ போட்டோம்.
கடுமையான போராட்டம் நடைபெற்று கொண்டு
ஆ அப்படியே போட்டோம். வேகத்தல்ல மட்டும் சொல்லுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மருந்து சாய்பிரகாஷ் சின்ன கோபல்லபுரம் சிங்கராஜ் செல்வாய். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நான்கு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த பி சிங்கராஜ் செவன், புதுப்பட்டி மருது சாய் பிரகாஷ்.
மெதுவா மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம்.
இரண்டாவதாக பாகனேரி. வரண்டா வரண்டா வரண்டா. பின்னாடி யார் டூ ரெண்டு டூ வேற
என்னைய பார்த்தனா வண்டி கீழே தான் விழுவ போகுது.
போட்டு வாங்கிட்டோம். யாராவது போட்டு யாராச்சா? முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ் புதுப்பட்டி மருது சாய் பிரகாஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞான பாகனேரியா.
அப்படியே போ பிரதர். ஆ அப்படியே போட்டோம். லைட்டாக ஓட்டிக்கங்க.
மூன்றாவதாக நெட்டுவப்பட்டி லட்சிகா நந்தகுமார். நான்காவதாக பாகனேரியா. ஐந்தாவதாக சமயபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள் இருபத்தி ரெண்டு வண்டிகள் இந்த சுற்றா பிரிச்சுக்கான முதல் சுற்று பந்தயம்.
மெதுவா மெதுவாண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மருது சாய் பிரகாஷ், மருது மருது சாய் பிரகாஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞான பெரிய திருஞானமா நாகநேரியா முருத்துவ பட்டியா சமயபுரமா. அந்த வீட்டுக்கு போய் திரும்ப ஆமா, திரும்ப போ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாலு
மொதல் மாட்டுக்கு போயிருங்கண்ணே. மொதல் மாட்டுக்கு போயிருங்கண்ணே.
முதல் மாடு போனேன்.
ஆ போட்டும் போட்டும்.
முடியும்.
ஆ அப்படியே போட்டும். போட்டுண்ணே போட்டுண்ணே. மெதுவா மெதுவா, மாடு குறைஞ்சிருச்சு. ஆ அப்படியே நேரம் நிப்பாட்டிக்கங்க. அப்படியே நிப்பாட்டிக்கங்க. வண்டியை திருப்பி வச்சுருங்க.
என்னடா என்னடா பந்தயத்தில் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா. வீடியோ வண்டி ஓட்டுறேன் சொல்றா. சரி அனுப்பி விட்டாலையா? சரி சரி சரி. அச்சு மாட்ட போதும், ஏத்தி சுத்துனேன். பாலானே சொல்லிட்டாப்ல, ஏத்தி சுத்துனேன். போவானே போவா.
ஆ போட்டு போட்டு.
அண்ணே அண்ணே வானே, எல்லாம் நம்ம வானே. அப்படியே போவா.
ஆ முன்னாடி போயிருங்க.
முத மாடு போவா.
ஆ
ஆத்தியே போய்க்கணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரா எதுக்கு காரை ஓரங்கிட்டுங்கடா. முத மாடு வருது, காரை ஓரங்கிட்டுங்க. டேய் டேய்
போகிற மாடு பாட்டிங்க, மொதல் மாடு போட்டு. ஆ
போட்டு பிரேத்துக்கு போட்டேன்.
அப்படியே நிற்கிட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டுனேம்மா.
அவர்
கடுமையான பந்தம் வரசு ஓட்டிக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிட்டே மல்லு கட்டினாலும் இங்க வந்து மல்லு கட்டிடக்கூடாதா?
ஏற்கனவே மலையன் அவர் சண்டை, மலையன் அவர் சண்டை ஓடுறாங்க.
மலையானுக்கு ஆனா அவங்க வாட தானே பேசிக்கிட்டே வராங்க, நீ வாடா.
இந்த இந்த ஒரு சிகப்பு கலர் படி
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிடுது. நானே நிப்பாட்டிய.
காரு முன்னாடி காரு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதேஷ் வேனுக்கு முன்னாடி தனியா போயிருக்கா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கர்சித்தா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா? கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பாகனேரி சின்ன வேன்போட்டு வேன்போட்டா சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஹர்ஷித் ஆனந்த் சாரதி ஆனந்த். பார்த்து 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 வினோத், சிவன், சந்தோஷ், ரமேஷ், பாலா.
மெதுவாக போட்டோண்ணே. அண்ணே மெதுவாக போட்டு அண்ணே மெதுவாக போட்டோண்ணே.
தேனி மாவட்டம் கே எம் பட்டி ஹர்ஷித் பாகனேரி திருஞானம் ஆனந்த் பார்த்தி. எந்த ஊரு ஆனந்த்? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு பாகனேரி
ஓகேவா?
ஆ அப்படியே போட்டு.
புதுப்பட்டி ஹர்ஷித் மருந்து சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஹர்ஷித் கேஎம்பட்டி ஹர்ஷித். மூன்றாவது பிடிப்பதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இரண்டாவதாக, மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக நெற்குள்ள பட்டியா பாகனேரியா மலையானா போசே சிவானா.
கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிய கவனம். நான்காவது பரிசுக்கு வரசு ஓட்டிக்கிறீங்க.
ஓட்டுங்கண்ணே.
ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஓட்டாளி வரசு ஓட்டிக்கிறீங்க. ஏ பைக் பாடா பாம்பு மாடு விட்டுறா பின்னாடி வீடியோவா சார். முதல் மாடு வேனுக்கு மேல போயிருச்சு. முதல் மாடு புதுப்பட்டி மருது சேர்வாய் கம்பா தேனி மாவட்டம். இரண்டாவது பரிசு பெறுபவருக்கு பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். மூன்றாவது பரிசு பெறுபவருக்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ஹர்ஷித். நான்காவதாக நெற்புயப்பட்டி லட்சுமியா நந்தகுமார். ஐந்தாவது பிடிப்பதற்கு பாகனேரி. இன்னொரு சுற்று பந்தயம், அது முடிஞ்சா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நாலு வள்ளு கொண்ட பந்தயத்திலே மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள், இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் மாடு புதுப்பட்டி மருது சேர்வாய்.
வேணாம் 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 வேணாம்.
முதலில் கொடி எடுத்து முதல் மாடு.
மெதுவா மெதுவாண்ணே.
அட வேணும் மெதுவாடா, அட வேணும் மெதுவாடா. முதல் மாடு புதுப்பட்டி சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா கேஎம் பட்டியா? கேஎம் பட்டியா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பதினெட்டாம் குடியை சேர்ந்த ஆனந்த் போட்டு போட்டான். மூன்றாவது நான்காவதுக்கு கடுமையான போராட்டம். ஒரு ஒண்ணு சேர்ந்தாங்க மறுபடியும்
அண்ணே கொஞ்சம் ஓரமாக வந்துருங்க.
ரெண்டு ஒண்ணு பிடிக்கிறாங்க.
போட்டோம்.
அங்கிட்ட பின்னாடி கொஞ்சம் வீடியோ எடுத்துவாங்கடா. முதல் மாடு புதுப்பட்டி மருது சேர்வாய். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டியை சேர்ந்த ஹர்ஷியத். ஏ கார்த்தி, அவர் ஹோட்டல் பேர் என்னங்க?
அண்ணே
ஆனந்த மணியண்ண மையம் வரல
ரமேஷ்.
ரமேஷா. சமயபுரம் மாரியம்மன் இரண்டாவதாக. இரண்டாவதாக சமயபுரம் முதல் மாடு. வேனுக்கு முன்னாடி போற மாடு தான் முதல் மாடு. புதுப்பட்டி மருது சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சமயபுரம் மாரியம்மன். மூன்றாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ராமன் பாகனேரி. ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி லட்சுமியா நந்தகுமார்.
அண்ணே வண்டியை ஓரமாக பாட்டுறீங்களா? ஆ
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டி ரெண்டு சுற்றுலா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். ஏ வெள்ளாள பட்டி
ஆ ரோட்டில்
கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு ஓகே பரிசு ஓட்டிக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுட்டு இங்க வந்து பஞ்சாயத்துல வரக்கூடாது. முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த மருது சேர்வை செவன் தேனி மாவட்டம்.
போட்டோண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சமயபுரம் மாரியம்மன் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
நந்தகுமார். இருபத்தி இரண்டு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதாப், தேனி மாவட்டம். வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. வெளியில போய் அவுட்டாச்சு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அதுவே நடுமாடு இருக்கு. போட்டா இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சமயபுரம் மாரியம்மன் துணை சமயபுரம். மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி
கட்டப்பா சந்திரு, கட்டப்பா சந்திரு.
பாகனேரி போசம்பலம் நினைவாக பிரபு.
அவர் அடுத்து பத்துங்கன்ட்டு.
ஐந்தாவதாக நெத்துவப்பட்டி லட்சுமி நந்தகுமார். முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு.
மெதுவா மெதுவாண்ணே.
புதுப்பட்டி மருது சேர்வை. போட்டு போட்டு வேன் போட்டா சோட்டிக்கு இருக்க தம்பியெல்லாம் போச்சா போச்சா எல்லாத்தையும் தள்ளிட்டாயிரம் போட்டா. சோட்டிக்கு இருக்க ஆனந்து. தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கா முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு. புதுப்பட்டி மருது சேர்வாய். போட்டு வேன் போட்டான். வரசோட்டிக்கிறீங்க வரசோட்டிக்கிறீங்க சாரதி கவனா.
போட்டோண்ணே.
சமயபுரம் மாரியம்மனா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா? சமயபுரம் மாரியம்மனா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேற தாண்டி இளைய தாண்டி போட்டு ஒடியாரக்கூடாது ஒடியாரக்கூடாது தம்பி யாரும் நிக்கடா. இரண்டாவதாக சமயபுரம், மூன்றாவதாக
அண்ணே பைக்கை தள்ளி எடுங்க.
சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். என்ன வெல்டிங்கிற நாலாவது நாலாவது யாரும் பாருங்க, யாரும் மறிச்சுக்கிட்டாங்க. வர ஓட்டிக்கிறீங்க, மறிச்சுக்கிறாங்க. வாகனேரியா நெக்குவப்பட்டியா? வாகனேரியா நெக்குவப்பட்டியா? வாகனேரியா நெக்குவப்பட்டியா? வாகனேரியா நெக்குவப்பட்டியா? பாகனேரி போட்டு போட்டு வேன் போட்டாங்க.
ஹலோ,
சம்பளம் நினைவாக பிரபு.
என்ன மச்சான்
ஐந்தாவது லட்சியம் நந்தகுமார். போட்டு போட்டு வேன் போட்டா.
முடிஞ்சு? ஆ சரிங்க.
மகேந்திரா, நோட்டை கொண்டு வாங்க. நோட்டை நீங்க கொண்டு வர எப்படி அடுத்த பாடம் சீட்டு கொண்டு வருது?
போட்டு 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 வேன் போட்டு.
தம்பி, நம்ம கமிட்டியில பிளாஸ்டிக் கொடுத்துருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த பைக்கெல்லாம் விலைக்கு பார்க்கணுமா?
அப்பா பாம்பு கார்த்தி உனக்கு என்ன சொல்லிட்டு வந்தேன்?
ஒத்துழைப்பு கொடுங்க. அடுத்த செட்டை பூட்டணும்னா மகேந்திரா.